அனைவருக்கும் இனிய வணக்கம். உங்கள் சிவா. இன்றைய Thirukural அதிகாரத்தின் பெயர் பசப்புறுபருவரல். குறள் எண் ஆயிரத்தி நூத்தி தொண்ணூறு. பசப்பு என பேர் பெறுதல் நன்றே நயப்பித்தார் நல்காமை தூற்றார் எனின். அதாவது தலைவன் தலைவியை விட்டு பிரிந்து செல்கிறான். அதற்கு ஒப்புதல் வந்து தலைவி தான் கொடுக்கிறான். இருந்தாலும் கூட தலைவன் திரும்பி வருவதற்கான காலம் வந்தும் தலைவன் வராமல் இருக்கும்போது கண்டிப்பாக அந்த ஊர் மக்கள் வந்து தலைவன் வந்து அன்பில்லாதவர் அப்படின்னு சொல்லிட்டு பழிச்சொல் பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா தலைவி என்ன நினைக்கிறா அப்படின்னா, எனக்கு பசலை மூலமாக எவ்வளவு துன்பம் ஏற்பட்டாலும் பரவாயில்ல, என்னுடைய தலைவன் வராததை நினைத்து இந்த ஊர் மக்கள் வந்து அவருடைய புகழுக்கு களங்கம் வரக்கூடிய வகையில வந்து யாரும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தலைவி நினைக்கிறா. இதன் மூலமாக அந்த உண்மையான காதலோட அந்த மகத்துவத்தை நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். அதாவது எவ்வளவு துன்பம் வந்தாலும் அது எனக்கே வரட்டும், நன்மை எவ்வளவு வந்தாலும் அது என்னுடைய தலைவனுக்கு வரணும்னு சொல்லிட்டு தலைவி தன்னுடைய துன்பத்தை வந்து பொறுத்து கொள்வதாக இந்த குறள் அமைகிறது. நன்றி.